அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்னும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக மிகவும் சாதகமான நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் ராசியின் ராஜயோகாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து செவ்வாயும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே ரெட்டிப்பு லாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை சிறப்பாக வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. சாதகமாக குரு செவ்வாய் வலம் வருவதால் சுப நிகழ்வுகள் சிறப்பாக இந்த தருணத்தில் கைகூடும். குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் வக்ரம் அடைந்திருப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகி நிம்மதி அதிகரிப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வாழ்க்கை என்னும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு மிக முக்கியமான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவும் வலுவாக முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் தவிடுபடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. ராசியின் அதிபதியான சந்திரன் நான்காம் தேதி ஜென்ம ராசியில் சூரியனுடன் இணைந்து அமாவாசை நிகழ்வு வருகிறது. அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை தேடி தருகிறாருங்க ராசியின் அதிபதியான சந்திரன். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்றால் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அவரினால் மட்டும்தான் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் ஏற்படலாம். மற்றபடி இந்த தருணத்துல சந்திரன் சாதகமாக இருக்கிறார். அதை விட மிக வலுவாக சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. தனஸ்தானத்தில் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தர போகிறார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பொருளாதார ரீதியான வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பான முறையில் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையிலும் உச்சபட்ச வளர்ச்சி உண்டு. சூரியன் ஜென்மத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். எதிர்பாராத ஆரோக்கிய தொல்லைகள் வரலாங்க. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு நிச்சயமாக தேவை. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து கடகராசிக்காரர்கள் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வருகின்ற மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கன்று பல முக்கிய நிகழ்வுகளை தொடங்குங்க. உங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகி வரும். அதே போன்று ஆடி அமாவாசை நான்காம் தேதி அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி வாழ்க்கை என்னும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வாரம் மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை.